ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி வந்து கசினோட marriage function தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூவேஷன் சொல்லலாம். Saturday haldi mehndi function celebrate பண்ணோம். அடுத்த நாள் சண்டே மார்னிங்லேருந்து இந்த வீடியோ கண்டினியூ ஆகுது. அன்னைக்கு காலையில் வந்து பொண்ணழைப்பு ஃபங்க்ஷன். மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஒரு 25 பேர் வந்திருந்தாங்க. பொண்ணு வீட்டு சைட்லேருந்து ஒரு 25 பேர் வந்திருந்தாங்க. சண்மதி காலையில் ரெடி ஆகும்போதே கண் கலங்கினா, நாங்களாம் சமாதானப்படுத்துனால கொஞ்சம் அழுகையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ரெடியானா. அப்புறம் எல்லாரும் அவளுக்கு நலுங்கு வச்சாங்க. இது வந்து ஒரு சம்பிரதாயம்தான், ஆனால் ஒரு கேம் மாதிரியும் இருந்துச்சு. நிறையா 1 ரூபி காயின்லாம் இந்த அர்ச்சதையில் போட்டு கலந்து மாப்பிள்ளை வீடு வந்து மாமா கிட்ட கொடுத்துட்டாங்க. மாமா வந்து எல்லாம் கண்டுபிடிச்சி கவுண்ட் பண்ணணும். அச்சையை பாத்திரம் மாதிரி என்ன தோண்ட தோண்ட வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் டிஃபன் சாப்பிட்டு கிளம்பும்போது சண்மதி மட்டும் அழுகாமல் சுற்றி இருக்க எல்லாத்தையும் சேர்த்து அழுவி வச்சுட்டா. அந்தளவுக்கு அவள் அழுகுறதை பார்த்து எல்லோரும் எமோஷ்னல் ஆகிட்டோம். மாப்பிள்ளை வீடும் சேர்ந்து அழுதாங்கன்னா பார்த்துக்கோங்க அவள் எந்த மாதிரி அழுதுருப்பான்னு. இது வந்து அவங்களாம் கிளம்புனதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் எல்லோரும் டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து அப்புறம் லஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு. இது எனக்கு வச்சுருந்த மெஹந்தி நல்லா சூப்பராக செவந்திருந்தது. அப்புறம் நெயிலுக்கெல்லாம் நெயில் பாலிஷ் வைக்கலான்னு எடுத்துகிட்டு வந்தது தான் பார்த்ததும் பாப்பா எனக்கு அப்படின்னு உட்காந்துட்டா. ஃபஸ்ட்டு பாப்பாக்கெல்லாம் அழகாக வச்சுட்டு அவளுக்கான க்யூட்டாக இருந்துச்சு. ஆடாமல் அசையாமல் அப்படியே உட்காந்துருந்தா. அவளுக்கு வச்சுட்டு அப்புறம் நானும் வச்சுட்டேன். இது வந்து நெயில் பாலிஷ் ஷைனர். இது வச்சதுக்கப்புறம் நல்லா இன்னும் ஷைனிங்காக இருக்கும். நான் வந்து ஷைனிங்கை விட இது யூஸ் பண்ணும்போது அடுத்த நாளே நெயில் பாலிஷ் உரியாமல் இருக்கும், அப்படியே இருக்கும். அதுக்காகவே யூஸ் பண்ணுவேன். இண்டெக்ஸ் ஃபிங்கருக்கு இன்னும் வைக்கல. இதுக்கும் மற்ற ஃபிங்கர்ஸ்க்கும் பாருங்கள் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். அப்புறம் அடுத்தது நானும் அம்மாவும் பூ கோக்க உட்காந்துட்டோம். உதிரி குண்டு மல்லிப்பூ மார்க்கெட்லேருந்து அப்பா சூப்பராக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரிசப்ஷனுக்கு மேரேஜுக்கு ரெண்டு நேரத்துக்கும் சேர்த்து 2 செண்டெல்லாம் கோர்த்து வச்சிட்டோம். மேரேஜ் ஃபங்க்ஷன்னாவே இந்த மாதிரி பூ கோக்கிறது, மேக்கப்புக்கு ரெடி பண்ணுறது இதெல்லாம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. பூ கோக்கிறதுக்கே டைம் சரியாக இருந்துச்சு. அப்புறம் லஞ்சு சாப்பிட்டு வந்து ரிசப்ஷனுக்கும் ரெடியாக ஆரம்பிச்சிட்டோம். சாரீ வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போதே அவங்களே ப்ரீ ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக ரெடி ஆகிட்டேன். 6 o'clockலாம் மண்டபத்துக்கு வந்துட்டோம்.
சிரிப்பிலே உன் சிரிப்பிலே சிலை அடிக்கிறாய், நான் மீளவில்லை. உறவுகள் ஒன்று சேர்கையில் என்ன ஆகிறே என்று தெரியவில்லை. உன்னோடு நான் பேசும் ஒரு வார்த்தையும் எனக்கிறதே. உரையாடல் தொடர்ந்தாலும் மௌனங்கள் கூட பிடிக்கிறதே. என் கனவுக்கு கனவுகள் நீ வந்து கொடுத்தாய்.
அப்புறம் பெரிய எல்இடி ஸ்க்ரீன் வச்சுருந்தாங்க. அதில் கரண்ட்டாக நடக்கிற நிகழ்ச்சியும் எல்லாம் டிஸ்பிளே ஆகிட்டு இருந்துச்சு. இது வந்து ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ ஷூட் இதுவும் போட்டிருந்தாங்க.
நீயும் நானும் அன்பு கண்கள் கோர்த்து கொண்டு வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம். ஆயுள் காலம் யாவும் அன்பே நீயே போதும். இமைகள் நான்கும் போர்த்தி இதமாய் நாம் தூங்கலாம். நீயும் நானும் அன்பே கண்கள் கோர்த்து கொண்டு வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம். என் பாதை நீ, என் பாதம் நீ, நான் போகும் தூரம் நீ அடி. என்
அப்புறம் பாப்பா குட்டி பிள்ளைங்க எல்லாருமே அங்கேருந்த கலர் பேப்பர்ஸ் யூஸ் பண்ணி தூக்கி போட்டு எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அது அவங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் எல்லோரும் ஸ்டேஜில் போய் கிஃப்ட்டு கொடுக்கறது, ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து நிறைய விதவிதமாக ஃபோட்டோஸ் எடுத்தோம். சும்மாவே ஃபோன் எடுத்தால் நம்ம வைக்க மாட்டோம். இதில் இவ்வளோ டெக்கரேஷன்ஸ்லாம் இருக்குது, இதெல்லாம் எதுவும் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு எல்லா டெக்கரேஷன்ஸ் முன்னாடியே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. டின்னருக்கு வந்து naan, paneer gravy, cauliflower chilli, mushroom biryani, uttapam, அப்புறம் 2 ஸ்வீட்டு, ஹாட் இட்லி, தயிர் சாதம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நிறையா ஸ்டால்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. பானிபூரி, பாப்கார்ன், ஃப்ரூட்ஸு, அப்புறம் ஐஸ்கிரீம், பீடா, பஞ்சு மிட்டாய். சாப்பிட்றதுக்கு தான் வயிற்றுல இடம் இல்லை. அப்புறம் DJ போட்டிருந்தாங்க. வந்ததுலேருந்தே மியூசிக் சாங்ஸ்லாம் பேக்ரவுண்டில் ஓடிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் எல்லோரும் சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் தான் டான்ஸ் ஆட ஆரம்பித்தாங்க.
சண்மதி வந்து மாமாத்திக்கு ஒரே பொண்ணு. ஃபேமிலி சாங் வந்தது 3 பேத்தையும் சேர்த்து டான்ஸ் ஆட வச்சாங்க. அது சூப்பராக க்யூட்டாக இருந்தது. நடுவில் மாப்பிள்ளை வந்து ஜாயின் பண்ணது இன்னும் சூப்பராக இருந்துச்சு. Reception எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணோம். இது அடுத்த நாள் காலையில் முகூர்த்த காலையில் 4:30 to 6:30 கல்யாண கோயிலில் நல்லா சிறப்பாக நடந்துச்சு.
माङ्गल्यं तन्तुनानेन मम जीवनहेतुना कण्ठे बध्नामि शुभगे त्वं जीव शरदशतम्।
கல்யாணம் முடிச்சுட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் சம்பிரதாயம்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு இப்போ வந்து எல்லாம் ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறோம். அப்புறம் எல்லாம் சம்மந்தம் கலக்குனாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு எல்லாம் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க போயாச்சு. மறுபடியும் ஆஃப்டர்நூன் ரெடி ஆகிட்டு பொண்ணு வீட்டு விருந்துக்கு மண்டபத்துக்கு வந்திருந்தோம். மத்தியானம் பிரியாணி, மொச்சக்கொட்டை குழம்பு, வடை பாயாசத்தோட விருந்து சாப்பிட்டு எல்லோரும் நின்று ஒட்டுக்கா குரூப் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போய் திங்ஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு ஈவினிங் கிருஷ்ணகிரி கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.